சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்றது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் எட்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இர இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை கணிச்சு கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்க அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அது மாதிரி கிணறு கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து ஆறாம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் எட்டாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா சிவ முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகா சுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் பதினாலாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு க கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஜூன் மாதம் எட்டாம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் பதினாறாம் தேதி, பதினேழு, இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத விரிவாக கவனிங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தொழில் ரீதியான வளர்ச்சிகள் தரக்கூடிய நல்ல மாதமாக அமையுது. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதாவது நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, இந்த வேலையை விட்டுட்டு நானே ஒரு சொந்த தொழில் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு, என்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக ஆரம்பிங்க. அது கூடிய விரைவிலேயே நல்ல வெகுமதியான காலத்திலே அந்த சனி பயிற்சி ஆக போகிறார் இல்லைங்களாங்க அடுத்த வருஷம், அந்த காலத்திலே கூட என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பார்ட் டைமாக செய்யக்கூடிய பிஸ்னஸே உங்களுக்கு மெயின் டைம் பிஸ்னஸாக மாறுவதற்கு வாய்ப்பாயிடும். அதனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் அந்த தொடக்க புள்ளியை ஆரம்பிப்பதே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிக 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 முக்கியம்.
அதே மாதிரி நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவாகட்டும், அதே போல் அஷ்டமத்திலே மறைஞ்சிருக்கக்கூடிய குருவாகட்டும், இது எல்லாமே வந்து உங்களை சுற்றி வந்து முக்கியமான இடத்துல உங்களுக்கு ஒரு செக்மேட் வைக்கக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத தனித்துவமாக ஆரம்பிப்பதற்கு முன்பாக முன்னோட்டமாக, அந்த பிஸ்னஸினுடைய முன்னோட்டமாக ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக அதே பிஸ்னஸை ஆரம்பிப்பது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏழாம் இடம் வலிமையாகுது. ஏழாம் பாடம் நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய மாதமாக அமையுது இந்த மா பாவத்தில். அதனால் வந்து பார்ட் டைம் பிஸ்னஸ், யாருக்கெல்லாம் பார்ட் டைம் பிஸ்னஸ் மூலமாக நல்ல வருமானம் வரும்னு நினைக்கிறாங்களோ, எப்போல்லாம் ஏழாம் பாவம் வலிமையாகுதோ அப்போ அதை அவங்க செய்யணும். அதனால் அதுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுதுங்க. அதை அவங்க செய்யலாம். அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அவர் பத்தாம் பாவத்துக்கு மாறுறார். இந்த மாதத்தினுடைய எட்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா அவர் வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் பாவத்தில் போகிறார். பத்தாம் பாவத்தில் ஏற்கனவே கேது பகவானும் இருக்கார். அந்த இடத்துல வந்து செவ்வாயினுடைய சேர்க்கை என்ன சொல்லுவாங்கன்னா பிளானட்டரி கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிரகத்தினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. இதனால் உங்களுக்கு என்ன ஏற்பட போகிறது அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா தொழில் ரீதியான வளர்ச்சிகள் ஏற்படும். வெளிநாடு செல்லுவதற்கான ஒரு பலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசையில் இருக்கீங்க, அல்லது வெளிநாடுக்கு போய் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அல்லது வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியுடன் உங்களுடைய கொலாபரேஷனை செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கீங்க, அல்லது வெளிநாட்டிலேருந்து ஏதோ ஒரு ஏற்றுமதியான அல்லது இறக்குமதியான ஒரு செயல் நடைபெற வேணும், அங்கேருந்து ஒரு பொருள் உங்களுக்கு வரணும், அல்லது உங்களுடைய பொருள் வெளிநாட்டிலே விற்பனையாகணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு வெளிநாடு ரீதியான உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்குது, ஒரு முன்னோட்டம் இருக்குது, அதற்கு தேவையான செயல் வடிவம் கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த மாதத்திலே அது கிடைக்கும். எட்டாம் தேதிக்கு மேலே அதற்கு சாதகமான பலனை உருவாக்குகிறார் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய பத்தாம் இடத்திலே சூரிய கேது பகவானுடனான சேர்க்கை ஏற்படுவதனாலே உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகிறது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதத்திலே உங்களுக்கு உங்களுடைய ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் கைகூடும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அவருடனான சூரியனுடைய சேர்க்கை ஏற்பட போகிறது. அதனால் குருவினால் உங்களுக்கு குழந்தைகள் தள்ளி கொண்டு போயிட்டு இருக்கு, குழந்தை பிறக்கிறதுல தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை சமன்படும்படியான சூரியன் ஏற்படுகிறது. குருவினுடைய அஸ்தமன காலமும் இருக்கிறது. அதனால் என்ன ஆக போகிறது அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை இல்லாமல் தள்ளி போய்கிட்டே இருக்குது, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிடுத்து, எங்களுக்கு குழந்தை எப்போ பிறக்கும்னு ஆதை ஆசையாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம், குழந்தை வேண்டும் என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய வாய்ப்பை, அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரம் ஏற்படுது. அதனால் ஒரு நல்ல பலம் ஏற்படப்படுகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மூன்று தினங்கள் இருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய அந்த மூன்று தினங்கள், இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அதனால் அந்த மூன்று தினத்திலே முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கும். அதனால் இந்த மூன்று தினத்தை விட்டுட்டு மற்ற தினங்கள் நல்லதாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள் வியாழக்கிழமையில். இந்த மாதம் ஜூன் ஐந்து, பனிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய எல்லா தினமும் வியாழக்கிழமையில் வருது. வியாழக்கிழமையில் வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்ல விதமான முன்னேற்றத்தை அம்பாள் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாள். சிவாய நமகா.